அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். குருஜி, மாகாளய அமாவாசைக்கு நான் என்ன மந்திரங்களை ஜபம் செய்யணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க ஒரு சகோதரி. நிறைய விஷயங்கள் பதிவு செஞ்சுக்கிட்டேன். உங்களால் எதுவும் செய்ய முடியாட்டியும் பரவாயில்லைங்க. நாளைக்கு சூரியனுக்கான நாள். அதனால் உங்கள் லெஃப்ட் கையை கீழே வச்சு அதற்கு மேலே கோதுமையை வச்சு ரைட் கையை மேலே வச்சு தொப்புள் கொடிக்கட்டை வச்சு உங்களோட குலதெய்வ மந்திரத்தோட சேர்ந்த மகாலட்சுமி மூல மந்திரத்தை சொல்லுங்க. அதாவது ஓம் ஸ்ரீம் காமாட்சி அம்மனே நம. காமாட்சி அம்மன் என் குலதெய்வம், ஆதலால் நான் காமாட்சியின. உங்கள் குலதெய்வம் யாரோட பேரோ அங்கே அந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் ஸ்ரீம் குலதெய்வத்தோட பேரு நம. நாளை மனமாற ஐம்பத்தி ஒரு முறையோ நூற்றி எட்டு முறையோ ஜபம் செய்து அந்த கோதுமை தானியத்தை வடக்கு திசையில் தூவி விடுங்க. இது யார் வேணாலும் செய்யலாம், எங்கிருந்து வேணாலும் செய்யலாம். மொத்த விரதங்கள் இல்லை இல்லாட்டியும் பரவாயில்ல, கோயிலுக்கு போ.